ஆக்சுவலி தேர் வந்து அங்கெல்லாம் கொஞ்சம் மெதுவாக வந்தது. இப்போது மெயினில் வந்தோடனே வீடு எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால வேக வேகமாக போயிடுச்சு. திருவிழாக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு தான் வந்தோம். பட் நம்ம பாய்ஸ் பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் அது இதுன்னு கொடுத்துட்டாங்க. Thank you so much. Hi hello மக்களே, welcome to Jayasri vibes. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான ஒரு திருவிழா தான் பார்க்க போகிறோம். அதாவது எங்கள் ஏரியாலே வந்து திருவிழா நடந்துட்டு இருக்கு. பட் என்னால் வீடியோ எடுக்க முடியல. பட் இன்றைக்கி வந்து லாஸ்ட் டே. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக உச்சி வெயிலில் கிளம்பி போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டக்குன்னு இப்போ நம்ம கிளம்பி ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். வீட்டிலேருந்து கிளம்பி பைக்கில் போயிட்டுருக்கோம். அண்டு செம்ம வெயில் அடிக்குது. பட் நமக்கு வந்து வேட்டு சத்தம் கேட்டுருச்சு. சரி ஓகே, நம்ம எங்கே தேர் இருந்தாலும் நேராக போயிட்டு ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நான் போயிட்டுருக்கேன். ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ரோடெல்லாம் வந்து தண்ணிலாம் தெளித்து வச்சுருக்காங்க. ஏன்னா அந்த தேர் தூக்கிட்டு வரவங்களுக்கு கால் சுடாமல் இருக்கணும் அப்படின்னு. அட் the same time வந்து ரோடு ஃபுல்லாக வந்து கோலம் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா சாமி வரும்போது அது ஒரு மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லைங்க, ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திருவிழாக்கள் இல்லையா, அதனால் என்னென்னா குட்டி குட்டி பல்ப், அந்த ஜீரோ பால்ஸ்லாம் சொல்லுவோம் இல்லையா, கலர் கலராக பல்ப் செட் இதெல்லாம் கட்டியிருக்காங்க. மாவிலை தோரணம், வாழை இலை, பூங்கொத்துன்னு செம்ம ஜோராக இருந்தது ஏரியா ஃபுல்லாக. நாங்கள் வந்து ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சத்தம் நல்ல ட்ரம் சவுண்ட் வந்து செம்மையாக பிச்சு உணர்த்திட்டு இருந்தாங்க. கரெக்ட், நம்ம வந்து இப்போ ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் ஏரியா சைடு வந்து என்ட்ரன்ஸில் இப்போ எக்ஸாக்டாக சொல்லணுன்னா திருச்சி சத்திரத்துலேருந்து நீங்கள் குளித்தலை போகிற வழி, கரூர் போகிற வழியில் வந்துட்டு கம்பர்சம்பேட்டைன்னு இருக்கும். அதுக்கு அடுத்த ஏரியா வந்து வெள்ளாந்தெரு. அங்கே தான் நம்ம ரயில்வே கேட் கட் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கட்லேயே வந்துட்டு ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும். அந்த இடத்துட்ட தான் இப்போ நம்ம இருக்கோம். தேர் பார்த்திங்க அப்படின்னா இங்கே இருக்க அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்காங்க இல்லையா, ஸோ அந்த மக்களுக்காக வந்து தேர் வந்து உள்ளே போய் அம்பாள் வந்து சேவை சாதிக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இந்த பெரிய பெரிய குச்சி இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லைங்க, அந்த தேர் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக அலங்காரம் வந்து அவ்வளோ சூப்பராக ஜோராக இருந்தது. அந்த பூக்கள், அந்த மல்லிகைப்பூ, கலர் கலரான பூ, கனகாமரப்பூ செம சூப்பராக இருந்துச்சு. வாழை இலை, நொங்கு, பலாப்பழம், இளநீர் இதெல்லாம் வச்சு அந்த அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் அம்பாள் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அழகாக வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. டார்க் வயலட் வித் ஆரஞ்சு காம்பினேஷனில் சாரீ கலர் இருந்தது. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா அப்படியே பிரகாசமாக இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். தேரோட ஃப்ரண்ட் வியூ இதுதான். ஆக்சுவலி அம்பாளுக்கு வந்து தீபாரதனை சூடம்லாம் காமிச்சிட்ருக்காங்க.
அண்ட் விபூதி, குங்குமம் இதெல்லாம் பிரசாதமாக கொடுத்துட்ருக்காங்க. தேரோட டெக்கரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் லுக் வந்துட்டு அந்த மேலே டாப்பில் வந்து அழகாக வந்து கலர்ஃபுல்லாக வந்து மாலையெல்லாம் கட்டி தொங்க விட்டு தோரண மாதிரிலாம் கலர் கலராக பூவெல்லாம் கட்டி தொங்க விட்டுருக்காங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தேருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரம் சவுண்டு செம்ம வைபாக வந்து பாய்ஸ்லாம் ட்ரம்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு தேர் திருவிழா அப்படின்னாவே களை கட்டுறது என்ன அப்படின்னா அந்த ட்ரம்ஸ் சத்தம். ரொம்ப லாங்காக பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு இதில் வந்து சவுண்ட் கொடுப்பாங்க. குட்டி குட்டி பசங்கள்லாம் வந்துட்டு செம்ம ஜாலியாக வந்து டான்ஸ் பண்ணி வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ட்ரம்ஸ் மியூசிக்கு ஏற்ற மாதிரி நமக்கே இது மாதிரிலாம் பார்க்கும்பொழுது டான்ஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு வைப்பு வருது. என்ன பண்ணுறது, நமக்கு வயசாயிடுச்சே, அதில் வேற அவங்க மம்மி வேற வாடா வந்து சாமி கும்பிட்றா அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போயிட்டாங்க. பட் வந்து இந்த மாதிரி ஃபெஸ்டிவலில் தான் வந்துட்டு அவங்களோட டேலண்டெல்லாம் வெளியில் வரும். போடுறா தக்கிட்ட தக்கிட்டன்னு செம்ம டான்ஸ் பண்ணாங்க. எனக்கும் வந்துட்டு நானாக ஆடலை தானாக கால் ஆடுது அப்படிங்கிற மாதிரி டான்ஸ் பண்ணும் அப்படிங்கிற ஒரு வைபாக தான் இருந்தது. பட் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஏரியா சைடு வரேன். நான் வந்துட்டு கொஞ்சம் தயக்கமாக தான் வந்தேன். பட் நீங்கள் வாங்கம்மா சாமி எதுவும் கும்பிட்னா உள்ளார போய் கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி முன்னாடி இருந்தவங்களாம் சொன்னாங்க. சரின்னு தைரியமாக உள்ளே வந்தாச்சு. தேரை பற்றி சொல்லணும் அப்படின்னா தேர் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக லட்சணமாக அவ்வளோ சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த பக்தர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே பக்தி மயமாக இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். குட்டி குட்டி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே வந்து வேர்க்க விறுவிறுக்க அந்த வெயிலில் நின்று வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சாங்க. அண்ட் தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் உடச்சிட்டு தேர் வந்து அங்கேருந்து மூவ் ஆகி திருப்பி வந்து ஃப்ரண்ட்டில் இருக்க வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு போயிட்டு வந்தது. ஸ்ரீ விசாலாட்சி அம்மன் திருக்கோவில் தேர் திருவிழா ரொம்ப கோலாகலமாக ரொம்ப சூப்பராக எங்கள் ஏரியா சைடு நடந்தது மக்களே. வாழைத்தாறு, பலாப்பழம், பூத்தோரணம்னு சொல்லி இளநீர் நொங்குன்னு தோரணம் கட்டி செம ஜோராக நடந்தது. பாய்ஸ்லாம் பட்டையை கிளப்பி டான்ஸை கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற தருணம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது இப்போ வரையிலும் வந்து மக்கள் வந்து ஒன்று சேர்ந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு விழாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா தேர் திருவிழாக்கள் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி, பொங்கல் ஃபெஸ்டிவல்லாம் வந்து செப்பரேட்டாக நம்ம வீட்டில் புது துணி எடுத்து கொண்டாடுறதெல்லாம் வந்து கேஷுவலான ஒரு விஷயம். பட் வந்து ஊருக்குள்ளே பொதுவாக நடக்கக்கூடிய தேர் திருவிழாக்களுக்கு தான் அக்கம் பக்கம் அங்காளி பங்காளி எல்லாரும் ஒன்று சேர்ந்து செம்ம ஹாப்பியாக வந்து ஒரு ஒற்றுமையாக வந்து அந்த திருவிழாவை நடத்துவாங்க. அண்ட் இந்த தேர் திருவிழா பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் நியூ எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. என்ன அப்படின்னா இந்த தேர் வந்து அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரோடைய வீட்டுக்கும் போயிட்டு, அதாவது அம்பாள் வந்து எல்லாரோட வீட்டுக்கும் வந்து போகிறாங்க. அங்கே வந்து தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் உடச்சி மாலை மரியாதை பண்ணுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பார்த்தீங்களா வியூ, இது வந்து கிட்டத்தட்ட லாஸ்ட்டில் இருக்குது. பட் அங்கே வரையிலுமே தேர் போகுது, அம்பாளோட தரிசனம் கிடைக்குது. அண்ட் அவ்வளோ வெயில், கொளுத்துற வெயிலில் எல்லாரும் வந்து செப்பல் போடாமல் பக்தர்கள்லாம் வந்து வேண்டுதலை பிரார்த்தனை வச்சாங்க. அண்ட் எனக்கு வந்து நியூ எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா, ஏரியாக்குள்ளே வந்தோடனே நம்மளை வந்து புதுசாக பார்க்காம வாங்கம்மா வந்து முன்னாடி நின்னு வீடியோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பெரியவங்களாம் சொன்னாங்க. அதே மாதிரி பாய்ஸ்லாம் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. தேர் திருவிழா அப்படின்னாவே எல்லாரும் சமம், எல்லாரும் ஒன்று அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம வந்து மையக்கருத்து படுத்தியே ஆகணும்.
பாய்ஸ்லாம் வந்து ரொம்ப ஆக்டிவாக வந்து தேர் தூக்கிட்டு இருந்தாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு 1:30 1:40 இருக்கும். உச்சி வெயில் அப்படி இருந்தது. பட் அதெல்லாம் வந்து அவங்க பொருட்படுத்தவே இல்லை. தேர் தூக்கிட்டு போகிறதுல தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவ்வளோ வெயிட்டு. பட் எனக்கு தெரிஞ்சு பீப்புள்ஸ் வந்து கம்மி தான், பாய்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இருந்தால் இன்னும் தூக்கிறதுக்கு ஈஸியாக இருந்திருக்கலாம் மேபி. அண்ட் திருப்பி பார்த்தீங்கன்னா எகெயின் வந்து அந்த ஏரியாவில் இது பிள்ளையார் கோவில். பிள்ளையார் கோவிலேருந்து எகெயின் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து தேர் போகணும். Because கோவில் பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக லாஸ்ட்டில் இருக்கும். அண்ட் இங்கே வந்து ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடி தேங்காய் வாழைப்பழம் உடச்சிட்டு அப்புறம் ஒரே வைபாக டான்ஸ் பண்ணி அதை வந்து ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு வர்றது பெரிய விஷயம். அம்பாள் வந்து அவ்வளோ ஜோராக வராங்கங்க. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பூசாரி வந்து வேல் தூக்கிட்டு வராரு. அந்த வேலில் வந்து மாலையெல்லாம் போட்டிருக்காங்க, எலுமிச்சம்பழமும் அதில் குத்தி வச்சுருக்காங்க. அண்ட் தேரை வந்து இப்போ நம்ம ஒரு வீட்டில் வந்து தேங்காய் வாழைப்பழம் உடைக்கிறாங்க அப்படின்னா இந்த பெரிய ஒரு கட்டை மாதிரி இருக்கு இல்லையா, இதை வந்து வச்சு தான் பேலன்ஸ் பண்ணுறாங்க. ஃபோர் சைடு வந்து அந்த கட்டையை வச்சு பேலன்ஸ் பண்ணி அந்த தேரை வந்து அதில் வச்சிடுறாங்க. அண்ட் ஒரு எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு வீட்டுக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அது மாதிரி நிற்கிறாங்க. சூடம் சாம்பிராணி இதெல்லாம் காமிச்சிட்டு விபூதி குங்குமம் இதெல்லாம் பிரசாதமாக கொடுத்துட்றாங்க. அண்ட் அவங்களோட வேண்டுதலை அப்புறம் அவங்க வந்து இந்த தேங்காய் வாழைப்பழம் உடைக்கிறது மட்டும் இல்லாமல் மாலை பூக்கள் இதெல்லாம் எதெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்களோ அதெல்லாம் கொடுக்குறாங்க. இளநீர் தண்ணீர் இதெல்லாம் கொடுக்குறாங்க. அண்ட் எகெயின் பார்த்தீங்கன்னா அந்த இவர் வச்சு ஊதுறாரு இல்லையா, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். அந்த சத்தம் வந்து அந்த தேர் திருவிழா வைபை கொண்டுட்டு வரதே அந்த சத்தம் தான். இந்த மதிய வேளையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூக்கள்லாம் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுக்கு என்ன ரீசனாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? எல்லாமே வந்து ஆன்மீகம் தாங்க, பக்தி தாங்க. அதாவது தேரோட டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வியூ காட்டுறேன். தேரில் வந்து டாப் ஆங்கிளில் வந்து கருப்பு இருக்குது. அந்த கருப்போட அந்த உருவத்தை வச்சுருக்காங்க. அண்ட் தோரணை, அந்த மாவிலை தோரணை, கரும்பு, அப்புறம் பலாப்பழம் அண்டு நொங்கு, அந்த நம்ம எல்லாமே தோரணை அப்படின்னாவே நமக்கு வந்து வாழைத்தாறு இதெல்லாம் வந்துடும். ஸோ இது எல்லாம் வச்சு அதை ஒரு டெக்கரேட் பண்ணி ஒரு தேர் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. குட்டி குட்டி பசங்க கூட வந்து அந்த வெயிலில் வந்து ஜோராக ஜாலியாக வந்து சுற்றிட்டு இருந்தாங்க. இப்போ எகெயின் வந்து ஒரு வீட்டில் இருந்து திருப்பி எகெயின் நகர்ந்து வந்துட்டுருக்கு. ஆனால் அந்த தேர் தூக்கிட்டு வரும்போது பாய்ஸ்லாம் வந்து கட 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 கடன்னு வேகமாக மூவ் ஆகி நடந்து வராங்க. அது பெரிய விஷயம். இந்த பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பேலன்ஸ் பண்ணி நடந்து போகிறது வந்து அவ்வளோ கஷ்டம். பட் அதை வந்து அசால்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அட் the same time வந்து இப்போ இந்த தேர் பார்த்தீங்க அப்படின்னா விசாலாட்சி அம்மன் கோவில் தூரம் வரையில போகணும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் வந்து காவை கொடுத்தாங்க. நான் வந்து கேஷுவலாக நின்றுட்டு இருந்தேன். என்னடா திடீர்னு வந்து சேவை சத்தம் கேட்குதுன்னு பார்த்தா ஐயோ இது கோழி அப்படின்ட்டு டக்குன்னு நகர்ந்து இந்த சைடு வந்துட்டேன். ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து அதை நிறுத்தி அவங்க வந்து வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக வழிபாடு செஞ்சுட்டு தான் வந்து மூவ் ஆனுச்சு. ஆஹா, எவ்வளோ அழகாக தக தக தகன்னு இந்த விசாலாட்சி மின்றாங்க பார்த்தீங்களா? காண கண்கோடி வேண்டும். உச்சி வெயிலுங்க. இந்த உச்சி வெயிலில் வந்து தேர் தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது, இந்த பாட்டியம்மா வந்து ஏரியா ஃபுல்லாக வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. எல்லார் வீட்லேயும் வந்து ஆல்ரெடி தண்ணி ஊற்றிருப்பாங்க. பட் இருந்தாலும் அவங்க வீட்டுக்கிட்ட கரெக்டாக வரும்போது தண்ணியெல்லாம் தெளித்து அந்த தேர் தூக்கிட்டு வரவங்களோட கால் வந்து சுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தண்ணி தெளிக்கிறாங்க.
அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டிகள் வந்து தேர் திருவிழா இதெல்லாம் வந்ததுன்னா வாசத்தெளிச்சு கோலம் போட்டு எப்பயுமே வந்து ஈரப்பதமாக வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ரீசனபிளாக தான் சொல்லியிருக்காங்க அப்படின்றது எனக்கு இப்போ தான் புரியுது. Because மேலேயும் வந்து வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது, கீழே வந்து பொடி சுடு சுடுன்னு சுடுது. என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பக்தர்கள் வந்து அந்த சாமியை தூக்கிட்டு அந்த பயபக்தியோடு வரும்பொழுது கீழே வந்து சுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து தண்ணி தெளித்து கோலம் போட்டு வாசலை வந்து சுத்தமாக வச்சுக்கிறது. அண்ட் இந்த கப்புள் பார்த்தீங்க அப்படின்னா எதுக்குமா வீடியோ எடுக்கிறீங்கன்னு கேட்டாங்க. யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணுறதுக்குனே. ஓகே எங்களையும் வந்து கவர் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஓகே கவர் பண்ணியாச்சு அப்படின்ட்டு வணக்கம் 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 தலைவரே அப்படின்னு சொல்லிடலாம். அண்ட் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. ஒவ்வொரு வீட்லேயுமே பாருங்களேன் வாழை மரம் தோரணம் இதெல்லாம் கட்டியிருக்காங்க. இளநீர் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இளநீர், அப்புறம் குட்டி குட்டி கப்பில் வந்துட்டு ஜூஸு, மோர் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. நீர் மோர் பாகனம் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அண்ட் இது எதுக்கு அப்படின்னா அந்த வெயிலில் தாகம் வந்து தணிக்கிறதுக்காக. அண்ட் இளநீர் வந்து சாமிக்கு வந்து வேண்டியிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அந்த இளநீரை வந்து படையல் வச்சு பூஜை பண்ணுறாங்க. விஷாலாட்சி. விஷாலாட்சி என்பது கருப்பு சுருள்முடி மற்றும் சிவப்பு உதடுகளை கொண்ட ஒரு அழகான பெண்ணின் பெயர் என்று வராக புராணம் 92ஆம் அத்தியாயம் கூறுகிறது. விஷாலாட்சி என்பது அகலமான கண்களை கொண்டவள் என்பதை குறிக்கின்றது. மேலும் பார்வதியை விவரிக்க பயன்படுகிறது. தேர் திருவிழா ரொம்ப கோலாகலமாக நடந்துட்டுருக்கு. பாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம மாசாக வந்து டான்ஸ் பண்ணி வைப் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது அந்த ட்ரம் சவுண்டுக்கு ஏற்ற மாதிரி பெரியவங்க சின்னவங்கன்னு எல்லாருமே வந்து டான்ஸ் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. அண்ட் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்ஸ் நடக்குது. ஸோ ஸ்கூல்லாம் லீவ் இல்லையா, ஸோ அதனால் பசங்கள்லாம் வந்துட்டு செம்ம ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சூடம் சாம்பிராணி இதெல்லாம் காமிச்சிட்டு அப்புறம் இடையில பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பிரசாதமாக வந்து அந்த வெண்பொங்கல் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நீர் மோர் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. தேருக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம் சவுண்ட் ப்ளஸ் இவங்கெல்லாம் வந்துட்டு அந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுருக்காங்களே, இதில் வந்து அந்த சத்தம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தேர் வந்து அந்த இடத்துல இருந்து மூவ் ஆகி அடுத்த வீட்டுக்கு போகுது. அதாவது திருப்பி வந்து அந்த கட்டை இறக்கி வைக்கிறாங்க. அண்ட் தேரில் பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து அவ்வளோ அழகாக ஜோராக வந்து தெரியுறாங்க. விஷாலாட்சி, ஆஹா என்ன ஒரு அழகிய காட்சி. விஷாலாட்சி அம்மன் கிட்ட நம்ம வேண்டுதலை வச்சா போதுங்க, கண்டிப்பாக நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இந்த மக்கள் மத்தியில் இருக்கு. மக்களோட காவல் தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் வழிபாட்டு தெய்வமாகவும் இருக்கின்றாள் விஷாலாட்சி அம்மன். விஷாலாட்சி அம்மனோட தேர் திருவிழா ரொம்ப கோலாகலமாக நம்ம திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய கம்பரசம்பேட்டை வெள்ளாந்தெருவில் தான் நடந்துட்டுருக்கு. வெள்ளாந்தெருவில் நடக்கக்கூடிய இந்த தேர் திருவிழாவில் பக்தர்கள் ஏராளமானோர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அண்ட் செம்மையாக டான்ஸ் பண்ணி இந்த திருவிழா வந்து வேற லெவலில் வைப் பண்ணிட்டு இருக்காங்க பாய்ஸ்லாம். வேண்டியதை தருவதில் சிறந்தவள் விஷாலாட்சி. ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்க இந்த விஷாலாட்சி அம்மன் தேர் திருவிழா ரொம்ப அழகாக போயிட்டுருக்கு. அண்ட் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரம்ஸ் பாய்ஸ் வந்து கீழே பைசா வைக்கிறாங்க. அதை வந்து தங்களோட கண் இமை இருக்கு இல்லையா, அந்த கண் இமையில் எடுக்கிறாங்க. ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்து செம்மையாக எனர்ஜெட்டிக்காக வைப் பண்ணிட்டு இருக்காங்க. எகைன் வந்து இன்னொரு பர்சன் வந்து அதே மாதிரி பைசா வந்து கீழே வைக்கிறாங்க, அதை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
ஆக்சுவலி இதில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கார்னரில் வந்து அந்த பைசா, அதாவது அந்த 50 ருபீஸை வந்து கார்னரில் அப்படி சுருட்டி வைக்கிறாங்க. அது கன்னி மேலே வச்சு அதை எடுக்கிறாங்க. அது வந்து சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். அதை வந்து செம சூப்பராக ஜாலியாக பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் இந்த நடுவில் வந்து ஸ்டிக் வச்சு அந்த லைன் கம்பத்தை வந்து தூக்கி தூக்கி பிடிக்கிறாங்க. ஏன்னா தேர் வந்து இழுத்துறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சேஃப் அண்ட் செக்யூராக தான் வந்து தேர் திருவிழா நடத்திட்டுருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் அந்த மதிய வெயிலில் அந்த பள பள பளன்னு உச்சி வெயிலில் வந்து ரொம்ப சூப்பராக தக தகன்னு வந்து தேரில் வந்து விசாலாட்சி அம்மன் வந்து எல்லாருக்கும் வந்து சேவை சாதிச்சிட்ருக்காங்க. ஒவ்வொரு வீட்லேயுமே வந்துட்டு தீபாராதனை பண்ணி தேங்காய் வாழைப்பழம்லாம் உடைச்சாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ட்ரம் சவுண்டோட செம வைபாக வந்துட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து செம ஜாலியாக இருந்துச்சு. நம்ம இவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, நம்ம ஏரியா சைடு இவ்வளோ சூப்பராக வந்து திருவிழா நடத்துகிறாங்களா அப்படின்னு. கிட்டத்தட்ட நாங்கள் இந்த ஏரியாவுக்கு வந்து 3 இயர்ஸ் ஆகிடுச்சு. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் வந்து தேருக்கு வந்திருக்கேன். ஆக்சுவலி வெனஸ்டே வந்து தேர் திருவிழா இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும்னாங்க. பட் என்னால் வர முடியல. அண்ட் இது வந்து அன்எக்ஸ்பெக்டடாக அன்பிளான்டு தான் வந்தது. ஆனால் பட் எனக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. தேர் திருவிழாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீட்லேயே வந்து மாலை, பூக்கள், அப்புறம் இளநீர் இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அதாவது அவங்க வேண்டியிருப்பாங்க இல்லையா, ஸோ அதை வந்து நிறைவேற்றிட்டுருக்காங்க. விசாலாட்சி, ஸ்ரீ விசாலாட்சி அம்மன் இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, குழந்தை பாக்கியம், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய அம்பாளாக சேவை சாதிச்சிட்டு இருக்காங்க. பெரியவங்க சின்னவங்கன்னு எல்லாருமே வந்து டான்ஸ் பண்ணி செம்ம ஜாலியாக வைபாக இருக்காங்க. இந்த டேர்னிங் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எகைன் லாஸ்ட்டில் தான் ஒரு வீடு இருக்கும். ஸோ வந்து வாசலில் வந்து தண்ணி தெளிக்க மாட்டாங்க. வாட்டர் டேங்க் வந்துருச்சு. ஸோ அந்த லாரி பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வந்து கீழே ஃபிட் பண்ணிட்டே போயிட்டு இருந்தாங்க. தண்ணியிலேயே வந்துட்டு பசங்களாம் அப்படியே அந்த தேரை வந்து தூக்கிட்டு வர மாதிரி செம்மையாக பிளான் பண்ணி ரொம்ப அக்யூரேட்டாக பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு பிளேஸ்லையுமே ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி செம்மையாக டான்ஸ் பண்ணி வைப் பண்ணிகிட்டே வந்து தேர் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. இது எதுக்காக அப்படின்னா அந்த தேர் தூக்கிட்டு வரவங்களுக்கு களைப்பு தெரியக்கூடாது, அதே மாதிரி அவங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்காக தான் இந்த ட்ரம் சவுண்ட், அந்த பாய்ஸ்லாம் டான்ஸ் பண்ணுறது. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா தேர் திருவிழாவில் நிறைய பேர் வந்து அக்கா உங்கள் சேனல் நேம் சொல்லுங்கள், உங்கள் ஐடி சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்டாங்க. So thank you so much for this guys. And ஒருத்தவங்க புதுசாக பார்க்கும்போது அவங்கள யார் என்னன்னு தெரியாமல் இருக்கிறத விட நம்ம பசங்களாம் வந்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணது ரொம்ப பெரிய விஷயம். Thank you, thank you lot. And இப்போ வந்து இந்த டேர்னிங்லேருந்து அந்த லாஸ்ட் எண்டுக்கு போகிற வரையிலும் வீடு இருக்காது. ஸோ தேர் வந்து செம்ம வேகமாக தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. என்னால் வந்து வேகமாக போகவே முடியல, ஏன்னா அவ்வளோ வெயில், நடக்கவும் முடியல.
ஆக்சுவலி அது வரையிலும் பொறுமையாக வந்தாங்க. வீடே இல்லாதனால வேக வேகமாக போயிட்டாங்க. என்னால் வெயில் தாங்க முடியல. சரி தலையில் வந்து நம்ம புடவையை போட்டுட்டு போயிடலாம், இவ்வளோ நேரம் தான் நம்மளும் வெயிலை தாங்குற மாதிரியே நடிக்கிறது அப்படின்னு நம்ம சும்மா நடந்து போயிட்டுருக்கோம். நமக்கே இந்த வெயில் தாங்க முடியல. ஆனால் செம்ம ஜாலியாக இருந்தது, செம்ம வைபாக இருந்தது, செம்ம ஹாப்பியாக இருந்தது. அண்ட் நான் அன்எக்ஸ்பெக்டட் தான் இவ்வளோ செம்ம ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கல. அண்ட் நான் இதை பேசிட்டு வர்றதுக்குள்ளே தேர் கிட்டத்தட்ட பாதி தூரம் போயிட்டாங்க. நான் வேகமாக போய் தேரை பிடிச்சேன். அம்மா வெயில் கீழெல்லாம் அப்படி பொடி சுடுது. பட் பார்த்தீங்கன்னா பாய்ஸ்லாம் வந்துட்டு தேரை தூக்கிட்டு வேக வேகமாக போயிட்டு இருந்தாங்க. செம்மையாக ஆரவாரமாக தேர் திருவிழா நடந்துட்டு இருந்தது. எக்கச்சக்கமான பக்தர்கள் வந்திருந்தாங்க. I think Wednesday இன்னும் வந்து செம்ம சூப்பராக இருந்திருக்கும். நான் தான் மிஸ் பண்ணிட்டேன். உச்சி வெயில், உங்களுக்கு க்ளவுடை பார்க்கும்போதே தெரியும், ஸ்கை வியூ, அதனால தான் நான் காமிச்சிருக்கேன். அவ்வளோ வெளுத்து வாங்குது வெயில். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே வந்துட்டு தேங்காய் வாழைப்பழம்லாம் உடச்சி நின்று நின்று தான் தேர் தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. முன்னாடி வந்து டேங்கர், வாட்டர் டேங்கரும் வந்துட்டு தண்ணி ஊற்றிட்டே தான் போயிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தும் அவ்வளோ சூடு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த தண்ணி கீழே ஊற்ற ஊற்ற அந்த அனல்லாம் வந்துட்டு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வேகமாக தேரை எங்கேயுமே ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. நேராக வந்து கோவிலில் தான் கொண்டுட்டு போய் இறக்குவாங்க. அண்ட் ஒன் மோர் வந்து இந்த கோவில் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா, நம்ம திருச்சி சத்திரம் இருக்கு இல்லையா, சத்திரத்துலேருந்து கரூர் போகிற வழியில் கம்பரசம்பேட்டை ஸ்டாப்க்கு அடுத்து வெள்ளாந்தெரு ஸ்டாப் வரும். எக்ஸாக்டாக சொல்லணும்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடு வந்து கேட் வரும். அந்த ட்ராக்கை தாண்டி வந்தீங்கன்னா தமிழன் நகர் போகிற ஏரியா சைடுன்னு சொன்னால் போதும், விசாலாட்சி அம்மன் கோவில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். விசாலாட்சி அம்மன் கோவில் தாண்டி தான் தமிழன் நகரே நம்ம போகிற மாதிரி இருக்கும். அண்ட் இப்போ வந்து நேராக வேக வேகமாக வந்து தேர் போயிட்டுருக்கு கோவிலுக்கு. ஸ்ரீ விசாலாட்சி அம்மன் கோவில் திருவிழா ரொம்ப சூப்பராக கோலாகலமாக நடந்துட்டுருக்கு. நான் இப்போ தான் பின்னாடி நடந்து போயிட்டுருக்கேன். Because வந்து தேரை வேக வேகமாக தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க. என்னால் வேகமாகலாம் போக முடியல, செம்ம வெயில், ஸோ டயர்ட் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இன்னும் நான் சாப்பிடவே இல்லை, அதுதான் உண்மையும் கூட. அந்த வேட்டு சத்தம் கேட்டோன்னே நான் வேக வேகமாக வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டேன். அண்ட் பாய்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். வேகமாக கொண்டுட்டு போய் அங்கே இறக்கணும். டக்கு டக்குன்னு எல்லோரும் வேகமாக ஓடுறாங்க. அதை வந்து கைட் பண்ணிகிட்டே இருக்காங்க, எங்கேயும் நிறுத்தாதீங்க, வேகமாக வாங்க, சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்லி கைட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து கிளைமேட் ஓரளவுக்கு வந்து சேஞ்ச் ஆகுது. தேர் வந்து கோவில்கிட்ட வரும்போது அழகாக வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுச்சு மக்களே. அவ்வளோ வெயில் அடிச்சுது. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் க்ளவுடை அப்படியே லைட்டாக வந்து நிழல் அப்படியே கொஞ்சம் குளிர்ந்த மாதிரி தெரிஞ்சுது. தேரை கொண்டுட்டு போயிட்டு அந்த குதிரை வாகனம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில், அதாவது கருப்பெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் வந்து வச்சுட்டாங்க. ஸ்ரீ விசாலாட்சி அம்மன் கோவில் வந்தாச்சு. வேண்டியதை தருவதில் சிறந்தவள் விசாலாட்சி. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வரம் தரும் விசாலாட்சி. திருமண தடை நீக்கும் சிறந்த ஸ்தலமாக விளங்குகின்றது இந்த விசாலாட்சி அம்மன் திருக்கோவில். திருமணமாகாத நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், உங்களோட திருமண தடை நீங்கிறதுக்காக இங்கே வந்து பூஜைகள் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து திருமணம் கைகூடும். அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் வேண்டி இங்கே வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா வரம் தரும் விசாலாட்சி அம்மனாக விளங்குகின்றாங்க. இதை விட வேற என்னங்க சிறப்பு வேணும்? ஆகாக நம்ம குடும்பத்தை வந்து காக்கக்கூடிய காவல் தெய்வமாக விளங்கி கொண்டிருக்கும் விசாலாட்சி அம்மனே துணை.
ஆக்சுவலி நம்ம வந்து திருவிழாக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு தான் வந்தோம். பட் நம்ம பாய்ஸ் பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் அது இதுன்னு கொடுத்துட்டாங்க. Thank you so much, thank you. அதான் அன்புனா அப்படி தாங்க இருக்கணும். நாம் அங்கேருந்து வெயிலில் கஷ்டப்பட்டு வந்தோம் அப்படிங்கிறதுக்காக வந்து கொடுத்தாங்க. ஓகே, அது நம்ம ஐயோ நான் வேறு எங்கள் ஏரியா சொல்லினே வேறு வீடியோ எடுத்து பேசிகிட்டு இருக்கேன்னா. சரி ஓகே, அண்ணா பையனை வர சொல்லி அவன்கிட்ட இந்த ஜூஸ்லாம் கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோஸ் மட்டும் எடுக்கிறது பெண்டிங் இருக்குது. டடா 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 டடா.
தேர் வந்து கோவிலுக்குள்ளே என்ட்ரி ஆயிடுச்சு. அந்த தேரோட டாப்பில் பார்த்தீங்கன்னா கருப்போட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. கருப்போட உருவம் வந்து பதிச்சிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த தேர்லேருந்து அம்பாளை வந்து உடனே இறக்கிடுறாங்க. வெளியே வீதியெல்லாம் சுற்றி தேரை கொண்டுட்டு வராங்க இல்லையா, கொண்டுட்டு வந்தோடனேயே அம்பாளுக்கு வந்துட்டு தீபாரதனை காமிக்கிறாங்க. தீபாரதனை காமிச்சிட்டு கெடா ஆடு வந்து ஒன்று அந்த பலி கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி பண்ணிவிட்டு அடுத்து வந்து அந்த வெள்ளை கலரில் வேஷ்டி, அதாவது இறங்கி அம்பாள் வந்து தேரை விட்டு இறங்கி வர்றதுலேருந்து கோவிலுக்குள்ள மூலஸ்தானம் சன்னதி போகிற வரையிலுமே வந்துட்டு இந்த வேஷ்டியை வந்து விரிக்கிறாங்க. அழகிய அலங்காரத்தில் ஆரவாரத்துடன் கோலாகலமாக தேரிலிருந்து இறங்கி கோவிலுக்குள் செல்ல இருக்கின்றாள் விசாலாட்சி அம்மன். தேரிலிருந்து அந்த அம்பாளை இறக்கும் பொழுது அந்த ஒரு சந்தோஷத்தை காட்டும் தருணமாக அந்த சாமியை வந்து கொஞ்சமாக ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து கொஞ்சம் டான்ஸ் பண்ணுற மாதிரி தூக்கிட்டு போகிறாங்க. ரொம்ப அழகாக வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பூஜைகள் நடக்க இருக்குது. பூஜைகள், தீபாராதனைகள் இதெல்லாம் வந்து காட்டுவாங்க. பக்தர்கள் வந்து அவ்வளோ பேர் வந்து காத்துட்டு இருந்தாங்க. இவ்வளோ அழகாக வந்து தேரை அலங்காரம் பண்ணி இவ்வளோ நேரம் இந்த தேரில் தான் வந்து அம்பாள் வந்தாங்க. டக்கு டக்குன்னு வந்து அந்த தேர்லேருந்து சாமி உள்ளே போனோடனே தேருக்கு அலங்காரப்படுத்தி வச்சுருந்த அந்த வாழைத்தாறு, நொங்கு, பலாப்பழம், பூ மாலைகள் இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. டக்கு டக்கு டக்குன்னு தேருக்குள்ளே இருந்த அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஃபுல்லாக வந்து அந்த வாழைத்தாறு இதெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க.
ஹாய் ஹலோ மக்களே, welcome to my channel. This is Jayashree and welcome to Jayasri vibes. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான திருவிழா விழா பார்த்துருப்பீங்க அண்ட் ரொம்ப பிடிச்சிருந்துருக்கும். என்ன வெயில் என்ன வெயில், மேலேயும் கொளுத்துது கீழேயும் பொடி சுட்டெரிக்குது. ஸோ சூப்பராக வந்துட்டு தேர் திருவிழா ரசித்தாச்சு. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் அப்படியே லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் இப்போ தான் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய், லவ் you all மக்களே.